Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம். இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் மன அழுத்தத்தை குறைக்கும் எளிய வழிகள். தற்போதைய அவசர யுகத்தில் ஓய்வு என்பதே இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இதனால் மன அழுத்தத்தால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றோம். வேலை என்பது மட்டுமல்லாது உணவு பழக்க வழக்க முறை, சுற்றுச்சூழல் போன்ற காரணங்களால் மன அழுத்தம் ஏற்படுகிறது. இத்தகைய மன அழுத்தம் பல்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும். எனவே மன அழுத்தத்தை எளிய முறையில் குறைக்கும் வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். தியானம். மன அழுத்தத்தை குறைக்கும் சிறந்த வழி தியானம்தான். தினமும் குறைந்தது 30 நிமிடங்கள் தியானம் செய்வதன் மூலம் மன அழுத்தத்தில் இருந்து எளிதாக விடுபடலாம். தூக்கம். மன அழுத்தம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணமே போதிய தூக்கமின்மைதான். தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது. எனவே தினமும் 7 முதல் 8 மணி நேரம் வரை கட்டாயம் தூங்க வேண்டும். நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி மேற்கொள்வது என்பது ஒரு எளிய உடற்பயிற்சியாகும். நடைப்பயிற்சி மேற்கொள்வது நம்மை உறுதியுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்துக் கொள்ளும். அது மட்டுமல்லாது நடைப்பயிற்சியின் மூலம் மன அழுத்தத்தை குறைக்கும் ஆற்றல் மனதுக்கு கிடைப்பது என்பது குறிப்பிடத்தக்கது. உணவு பழக்கம். உணவுகளை நேரம் தவறி எடுத்துக்கொள்வதுதான் பெரும்பாலான உபாதைகளுக்கு காரணம். எனவே சரியான நேரத்தில் உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் சத்தான உணவுகளாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாவல் பழம், சல்மன் மீன் மற்றும் பாதாம் போன்றவற்றை மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த உண்ணலாம். கால நிர்ணயம். எந்த வேலையையும் செய்வதற்கு முன்னால் கால நிர்ணயம் செய்து கொள்ளுங்கள். அதற்கு அந்த வேலையை முடித்தாக வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இது தேவையில்லாத மன அழுத்தத்தை தவிர்க்கும். அளவோடு வேலை செய்யுங்கள். முடியாது என சொல்ல பழகுங்கள். அளவுக்கு அதிகமான வேலையை இழுத்து போட்டு செய்வது என்பது எந்த வேலையையும் உருப்படியாக செய்ய முடியாமல் செய்துவிடும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் மன அழுத்தத்தை குறைக்கும் எளிய வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.